எல்லாம் அல்ல மாதொரு பாகனாக விளங்கக்கூடிய
வேற எந்த இது கம்மியாயினே வருது, அந்த மாதிரி குவாலிட்டி கம்மியாகுது. கரெக்டாக
வேத நாயகி உடனுரை
செக் பண்ணும்போதெல்லாம் ஃபர்ஸ்ட்ல
நஞ்சுண்ட பெருமானுடைய பெருங்கருணையினாலே இன்றைய தினம் சோமவார வழிபாட்டிலே
தானே, அதனால குவாலிட்டி கம்மியாயிட்டே போகுது. அந்த வரல, என்ன பண்ணாலும் இன்ஜெக்ஷன் போட்டாலும் என்ன பண்ணாலும்
திருக்குறிப்பு தொண்ட நாயனாருடைய குரு பூஜை நாளாக அமைந்திருப்பது நாமெல்லாம் செய்த தவமாகும்.
செட் ஆகாது.
இன்றைய தினம்
இல்ல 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 பையனா இருக்கு.
திருக்குறிப்பு தொண்ட நாயனாருடைய புராணத்திலே சேக்கிழார் பெருமான் அருளி செய்த
கஷ்டம் இதுல போய் என்ன இருக்குது, அதுல போய்
பெரிய புராணத்திலிருந்து ஒரு சில பாடல்களை சிந்திப்பதற்கு இறைவனுடைய திருவருள் கூட்டியிருக்கிறது.
நாங்களாம் அப்படிதான்
இந்த திருக்குறிப்பு தொண்ட நாயனாருடைய புராணத்தை நாம் எல்லாம் சிந்திக்க வேண்டும் என்று சொன்னால் முதலாவதாக காஞ்சி புராணம் என்று சொல்லக்கூடிய அந்த புராணத்திலிருந்து நாம் துவங்க வேண்டும்.
நாங்கெல்லாம் அங்கே போகிறோம், நாங்கள் ரெடி பண்ணி எல்லாம் பண்ணுறோம்.
இந்த சேக்கிழார் பெருமான் இந்த காஞ்சி புராணத்தை எல்லாம் ஒரு சுருக்கமாக மிகவும் தெளிவாக சேக்கிழார் தன்னுடைய பெரிய புராணத்திலே நூற்றி இருபத்தி எட்டு பாடல்களிலே அருளி செய்து நம்ம எல்லாம் மிக அற்புதமான ஒரு தெய்வீக அருள்நிலைக்கு கொண்டு செல்லுகிறார்.
கடவுள் கொஞ்சம்
சிவபெருமானுக்கு
அப்படிப்பட்ட பாடல்களை இன்றைய தினம் நாம் சிந்திப்பதற்கு இறைவனுடைய திருவருளானது நாமெல்லாம் தவம் செய்து இருக்க வேண்டும்.
குடிகேடின்னு குடும்பத்தை கெடுக்கிறது. அது பேர் என்ன, எதுக்கு பேருன்னு கேட்டீங்கன்னா, இந்த
திருக்குறிப்பு தொண்ட நாயனாருடைய புராணத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது சேக்கிழார் பெருமான் காஞ்சி புராணத்திலே இருக்கக்கூடிய
இந்த குடும்பத்துக்கு இறைவன் திருவருளோட சேர்ந்து, இறைவன் திருவருள சேர்ந்துக்க வேண்டியது.
அந்த காஞ்சியினுடைய நாட்டின் தொண்டை நாட்டினுடைய சிறப்பை சொல்லுகிறார்.
இனிமே சின்னவனுக்கு ஒரு பையன், பெரியவனுக்கு என்னடா
அடுத்தது அந்த நகரத்தினுடைய சிறப்பை சொல்லுகிறார். அதன் பிறகு
அப்புறமா அவளே சொல்லுவா, நீ தான் நம்மம்மா சொல்லுவ, நீங்க தான்
காஞ்சி புறத்தினுடைய சிறப்பினை எல்லாம் சொல்லுகிறார்.
கிடக்குறீங்க.
அப்படி சொல்லுகின்ற பொழுதுதான்
அது போதும்.
நமக்கு இந்த காஞ்சிபுரத்தினுடைய பெருமையானது நமக்கு தெல்ல தெளிவாக நமக்கு தெரிகிறது.
ஆனா உனக்கு உண்டு, உனக்கு இல்லைன்னு சொல்லலை.
அது மட்டுமல்ல,
நான் விசிறி போட்டேன், நான் தூக்கிட்டு போயிடுவேன்.
இந்த சேக்கிழார் புராணத்திலே அருளி செய்யப்பட்ட திருக்குறிப்பு தொண்ட நாயனாருடைய சரித்திரத்திலே
இல்ல இல்ல எங்க பசங்களாங்கிறாங்கல்ல, பசங்க வாங்கணும் தேவையில்லை.
அப்படின்னு ரொம்ப சண்டை அங்கே.
கைலாயத்திலே இருக்கக்கூடிய உமையம்மை
சரி, நாங்கள் இன்னொரு தடவை நாங்கள் போகிறோம்,
ஆகமங்களை எல்லாம் கற்று
அதில் முடிஞ்சால் பார்க்கலாம், இல்லை அது
அந்த ஆகமத்தினுடைய
கடைசி அழுக சொல்கிறாரு, நீ எதுவும் பண்ணலாத.
அந்த பயனை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க, அதற்கு எல்லா ஆகமத்தையும் கற்று
அதாவது திருப்பாண்டி புராணத்துல.
அதனுடைய தெளிவானது சிவபூஜை செய்வது என்பதை நன்கு உணர்ந்த உமையம்மை இறைவனிடத்திலே அந்த சிவபூஜை செய்வதற்காக ஒரு உத்தரவை கேட்டு அந்த சிவபூஜை செய்வதற்கு ஒரு இடத்தை இறைவன் தேர்வு செய்கிறார். அந்த இடம்தான் காஞ்சிபுரத்திலே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம். அதையெல்லாம் சேக்கிழார் பெருமான் மிக தெளிவாக இந்த பெரிய புராணத்திலே நமக்கு சுட்டி காட்டுகிறார் என்பதுதான் நாமெல்லாம் இன்றைய தினம் சிந்திக்க வேண்டிய ஒரு பாடல்களாக அமைந்திருக்கிறது. அப்படி அந்த காஞ்சிபுரத்தினுடைய வளத்தை எல்லாம் சொல்லி இறைவன் உமையம்மையை சிவபூஜை செய்வதற்காக பணித்த அந்த சிறப்பினை நாம் சேக்கிழார் வாயிலாக நாம் ஒரு சில பாடல்.